இரண்டாவது நாளாக விடிய விடிய மேயர் ஜெகன் ஆய்வு. நன்றி தெரிவித்த பெண்கள். பெட்டிக்கடையில் பழம் வாங்கி சாப்பிட்ட மேயர் ஜெகன். தூத்துக்குடி மாநகராட்சியின் அறுபது வார்டுகளிலும் சீரான குடிநீர் வழங்க வேண்டும் என்று தமிழக முதலமைச்சர் உத்தரவின் பேரில் உள்ளாட்சித்துறை அமைச்சர் கே என் நேரு ஆலோசனையின்படி நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி மேற்பார்வையில் அதற்கான பணிகளை மாநகராட்சி மேயர் ஜெகன் செய்து வருகிறார். இந்த நிலையில் தினசரி குடிநீர் வழங்க வேண்டும், வரும் காலங்களில் இருபத்தி நான்கு மணி நேரமும் குடிநீர் விநியோகம் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் பல பணிகள் நடைபெற்று வருகிறது. அதன்படி சண்முகபுரம், தாமோதரன் நகர் ஆகிய பகுதிகளில் குடிநீர் சரிவர வரவில்லை என்ற புகார் நேற்று முன்தினம் மாநகராட்சி மேயருக்கு கூறப்பட்டது. அன்று இரவு ஆய்வு மேற்கொண்டு அதற்கான பணிகள் வியாழக்கிழமை காலை முதல் நடைபெற்று வந்தது. இதனை அடுத்து இரவு எட்டு மணி அளவில் மேல சண்முகபுரம் பகுதிக்கு மாநகராட்சி மேயர் ஜெகன் வருகை தந்தார். காலையில் அங்கு நடந்த பணிகள் தொடர்பாக மீண்டும் விவரங்களை கேட்டறிந்தார். அதன் பின்பு அன்று குடிநீர் வராத ஒவ்வொரு வீடாக சென்று இன்று குடிநீர் வருகிறதா என்று கேட்டறிந்து அங்கு வந்த குடிநீரை மேயர் ஜெகன் குடித்து பார்த்தார். குடிநீர் எங்களுக்கு இன்று நன்றாக வருகிறது, அதற்கு உங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம் என்று பெண்கள் மாநகராட்சி மேயர் ஜெகனுக்கு நன்றி தெரிவித்தனர். அதன் பின்பு தாமோதரன் நகர் பகுதிக்கு மேயர் ஜெகன் சென்றார். அங்கும் வீடுகளுக்கு சென்று குடிநீர் சரியாக வருகிறதா என்று பார்த்து குடிநீரை அங்கும் குடித்து பார்த்தார். அங்கு இருந்த பொதுமக்களிடம் குடிநீர் எப்படி வருகிறது என்ற விவரங்களை கேட்டறிந்து சில பகுதிகளில் குடிநீர் சரிவர வரவில்லை என்று பொதுமக்கள் மாநகராட்சி மேயர் ஜெகனிடம் கூறினர். அதற்கு உடனடியாக மாநகராட்சி பணியாளர்கள் மற்றும் ஒப்பந்ததாரர்களிடம் பணிகளை நாளை செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டு அன்று இரவு அதிக நேரம் ஆகிவிட்டது என்பதால் அங்கு இருந்த ஒரு பெட்டி கடையில் மாநகராட்சி மேயர் ஜெகன் வாழைப்பழத்தை வாங்கி சாப்பிட்டார். இதனைத் தொடர்ந்து அதன் பின்பும் அன்று இரவு ஒவ்வொரு வீடாக சென்று குடிநீர் தொடர்பாக இரண்டாவது நாளாக ஆய்வு மேற்கொண்டார். அப்போது மாநகருக்கு குடிநீர் வரும் அளவுகளை அங்கு இருக்கும் பணியாளர்களிடம் மாநகராட்சி மேயர் ஜெகன் தொலைபேசி மூலம் கேட்டறிந்தார். அப்போது மாநகராட்சி மேயர் ஜெகன் எந்தெந்த பகுதிக்கு எத்தனை மணிக்கு குடிநீர் வழங்க வேண்டும், எத்தனை மணி நேரம் குடிநீர் வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்டார். மாநகர மக்களுக்கு சீரான குடிநீர் வழங்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தொடர்ந்து இரண்டாவது நாளாக நடு இரவு வரை தொடர்ந்து ஆய்வு மேற்கொண்டு பொதுமக்களிடம் கோரிக்கைகளை கேட்டறிந்தார்.
குடிநீர் இணைப்பு வழங்கிய பின்பு உடனடியாக தாமோதரன் நகர், மேல சண்முகபுரம் ஆகிய பகுதிகளுக்கு சாலை போடப்படும் என்றும் பொதுமக்களிடம் மாநகராட்சி மேயர் ஜெகன் உறுதியளித்தார். நேற்று இரவு விடிய விடிய மாநகராட்சி மேயர் ஜெகன் ஆய்வு செய்த போது பொதுமக்களிடம் குடிநீர் மட்டுமின்றி சாலை, தெருவிளக்கு போன்ற அனைத்து குறைகளையும் கேட்டறிந்தார். திமுகவிற்கும் தமிழக அரசுக்கும் மீண்டும் பெருமை சேர்க்கும் வகையில் தூத்துக்குடி மாநகராட்சியில் மேயர் ஜெகனின் பணிகள் சிறப்பாக நடைபெற்று வருவதாக பொதுமக்கள் மத்தியில் மேயர் ஜெகனுக்கு ஆதரவு தொடர்ந்து தெரிவித்து வருகின்றனர். வரும் சட்டமன்ற தேர்தலில் மாநகராட்சி மேயர் ஜெகனின் பணியால் திமுகவின் வாக்கு வங்கி அதிகரிக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஒரு ரெண்டு மூணு வீடு எங்கன்னா எதிர்ப்பத்துல போடாம இருக்கு. இந்த அந்த வீடு, அதுக்கு அடுத்த
அதெல்லாம் நீங்கள் அடிச்சுக்கோங்க, லைன் நான் அடிச்சு கொடுத்துட்றேன். சரியா?
சரி சார். இல்ல, பாதாள சாக்கடை எங்களுக்கு யூஸ் பண்ண முடியாத, வீட்டு பாத்ரூமே எங்களுக்கு யூஸ் பண்ணவே முடியல. நாங்க மேல் வீடு இருக்கு, அதனால மேல் வீட்டுல இருந்து ரெண்டு பேரும் நிறைஞ்சு அடைச்சிருது, வீட்டுக்குள்ள வரைக்கும் வருது எங்களுக்கு.
தண்ணி ஃபுல்லா அது நிறைஞ்சு நிறைஞ்சு கிடக்கு.
வேற ஃபோன் நம்பர் கொடுங்க, காலைல வந்துடும். நம்பர் சொல்லுங்கள்.
உங்க நம்பர்
உங்கள் நம்பர் சொல்லுங்கள். தொண்ணூற்றி அஞ்சு ஒரு நிமிஷங்க, தொண்ணூற்றி ஏழு முப்பத்தி ஆ. இந்த ஏரியா பேர் என்னக்கா? இந்த ரோடு இதே தாமோதரம், இந்த பாண்டி அந்த தாமோதர் நகரில் ஒரு ரோடு மேற்காம போகும், டீ கடை முனைங்க, பாண்டி முனைங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த நம்பர் பேசிக்கோங்க, ஒரு அம்மா எடுப்பாங்க. இந்த யூஜிடி எல்லாம் அடப்பு கம்ப்ளீட்டாக எடுத்துடலாம், ஒரு மேனும் இல்லை, எல்லா மேனும் கிளியர் பண்ண சொல்லுங்கள். காலைல வந்துடுவாங்க. ஃபோனை மட்டும் எடுங்க, காலைல வந்துடுவாங்க.
சாக்கடை வந்து அப்பப்ப எங்களுக்கு ஃபெயிலியர் ஆக்கிட்டு இருக்கு. இப்போ எங்க வீட்டுக்கும் அடுத்த வீட்டுக்கும் காணே கிடையாது. அப்படிங்கும்போது எங்களால யூஸ் பண்ணவும் முடியல, ஒண்ணும் பண்ண முடியல.
மூணு விஷயம். பாதாள சாக்கடைக்கு இங்கே வந்து ஒன்பதாயிரம் மேனுவல் இருக்குது. இதே மாதிரி அதை நம்ம வந்து ப்ரைவேட் விட்டுருக்கோம், அவன் நாளைக்கு கிளியர் பண்ணிடுவான். அதுக்குன்னு எடுத்தோன்னே ஓடுதான் வேணா ஒரு ரெண்டு மூணு நாள் செக் பண்ண சொல்லுங்கள்.
சரி சார்.
பண்ணிவிட்டு முடிவு பண்ணிக்கிடுவோம். ஃபேவர் பிளாக்கு இந்த அளவுக்கு நீங்கள் மழை பெஞ்சோன்னு உள்ளே ஓடி வர உயர்த்தி அங்கே வரைக்கும் திருப்பி விட்டுறேன்.
அப்படி இல்லைன்னா எங்களுக்கு கொஞ்சம் அந்த சைடு சாக்கடை. ஆமா, அந்த எய்த்தாப்புல.
காலைல லிங்க் பண்ணி விட்றேன். ரெண்டு சைடு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான்.
பதினாலு வீட்டுக்கு வந்து ப்ளூ கலர் லைன் இது வரைக்கும் கொடுக்கல. இப்போ அவங்களுக்கு நாளைக்கு ஏற்கனவே இருக்க பழைய லைன்லயே
ஆமாம், வேறு ஒன்றும் இல்லை. காலையில் வந்தவங்கெல்லாம் இல்லை. இப்போ ஒரு இடம் சொல்லியிருக்கேன், அதில் தோண்டி வெட்டி அடிக்க சொல்லியிருக்கேன். அது தண்ணிக்குள்ளே கிடக்கு போல் ஊற்றுல, அதில் அடித்து விடுவாங்க, பழைய லைனில் வரும். புரியுதுங்களா உங்களுக்கு? இந்த லைனில் தான் அடிக்க சொல்லியிருக்கேன். உங்களுக்கு மட்டும் இப்போ உடனே ரெடி பண்ண முடியாது. வரட்டும், ஏதாவது சாக்கடை வந்தால் அப்புறம் தோண்டி பூசி போடுவோம். சரியா? சரி, நன்றி.
சொன்னோம், அந்த கருப்பு
கருப்பு இல்லை, இதை அப்படியே சவுத்தில் அடித்து கொண்டு போயிடலாம். நூறு அடி வரைக்கும் ப்ளூ மட்டும் தான் வரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே ப்ரெஷர் வரும்.
இந்த இப்போ
சரியாக்கா?
வெளியே இருந்தா வேற யாரும் என்னமோ பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ண
செவ் செவுத்து செவுத்துல
உங்களுக்கு இது அடிச்சு
முடியும்?
போட்டு செவுத்துல அடிச்சு செவுத்துல அடித்து கொண்டு போயிடலாம்.
அங்கே கொண்டு போயிடலாங்க. அங்கே உங்களுக்குள்ளே போயிடலாம். இப்போ நீங்கள் இந்த ஓஸ் போட்டு பிடிக்கிங்கல்ல, இதை பைப் அடிச்சு நீங்கள் உள்ள அங்கே கொண்டு போயிடலாங்க.
ஆமா.
அது நேற்று காட்டாங்க.
இதுதான் முதலாளி வீடு, அண்ணன் வீடு.
பார்ப்போம் எவ்வளோ நேரம் வருதுன்னு பார்ப்போம். நேற்று நின்றுட்டு தான் முதல்ல வந்துட்டு ஏங்க வர உள்ள ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. ஆ சரி, அவங்க வந்து சிஎம் கம்ப்ளைண்ட் அடிச்சுட்டே இருக்காங்க. நைட்டே அடிச்சுட்டாங்க. தண்ணி இருக்குல்ல, டேங்கில் இருக்குல்ல, சார்ஜ் ரோடு எவ்வளோ கொடுப்பீங்க? சரி, இப்போ ஒன் ஹவருக்கு வந்து ஒன்றரை மணி நேரம் வச்சு திறந்துருங்க. இப்போ பத்து மணிக்கு சொல்லிருங்க அவர்கிட்ட. பதினொன்றரைக்கு சார்ஜ் ரோடு சொன்னதை செய்யுங்க. எனக்கு தெரியும். அவங்க அடி பார்த்துன்னேன். நீங்கள் அவர்கிட்ட வேலை பார்க்கிங்களா, எங்கிட்ட வேலை பார்க்கிங்களா? பத்து மணிக்கு சப்ளை கொடுக்க சொல்லியிருக்காங்கன்னு சொல்லுங்கள். பத்து டு பதினொன்றரை. அவர் நம்ம இவர் ஆனந்தராஜனுக்கு ஒரு மணி நேரம் பன்னெண்டரை வரைக்கும் சார்ஜ் ரோடு. அது தோற என்னங்க, இவர் கோட்டராஜா முடிஞ்ச பிறகு ஒரு ஆனந்தராஜன் திறக்கணும். ரெண்டையும் சேர்த்து திறந்துறாங்க. சார்ஜ் ரோடு இங்கே இருங்கண்ணே, பதினொன்றரைக்கு திறங்க. சரியா? பத்து டு பதினொன்றரை அங்கே, பதினொன்றரைக்கு இங்கே திறங்க. சரியா? யாருக்கு இன்னும் ரெண்டு சப்ளை இந்த ஒன் ஹவர் ரெண்டு மூணு மட்டும் தான் லீக் அடிக்கிறேன். மற்றெல்லாம் டூ லைன்.